ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதுதாங்க நாங்கள் முன்னாடி இருந்த வீடு இதுதான். இங்கே வந்து வீடு கட்டி ஒரு 5 வருஷம் இங்கே இருந்தோம். இருந்துட்டு மறுபடியும் காலி பண்ணிக்கின்னு ஒரு ஒரு 20 கிலோமீட்டர் தள்ளி போயிட்டோம். வீடை வந்து பார்க்கலான்னு வந்தால் பாருங்கள் வீடு எப்படி இருக்குதுன்னு.
மழை பெஞ்சு ஒரே நாஸ்தியாக இருக்கு.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு. தலையே சுற்றுதுங்க இதெல்லாம் பார்த்தா. நாங்கள் இருக்கும்போது அவ்வளோ க்ளீனாக வச்சுக்கின்னு சூப்பராக வச்சுருந்தாங்க வீட்டை. இதெல்லாம் பார்த்தாலே எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. கதவெல்லாம் போயிடுச்சு, அருவிகள் எல்லாமே போயிடுச்சு. சரி ஓட்டை மட்டும் எடுத்துகிட்டு ஓட்டிகிட்டு வந்துடலான்ட்டு வேலை ஆரம்பித்தோம். அப்புறம் கொஞ்சம் தெரில, வேலை ஆரம்பித்த நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். வேலை வந்து ஆஃப் ஆகி நின்று போச்சு. பாருங்கள், மணல் மணல் ஜல்லி கல் எல்லாமே வந்து இறங்குச்சு. என்னான்னு சொல்லுவாங்க, என்னான்னே தெரியலங்க. வேலை நின்று போயிடுச்சு. சும்மா ஒரு 2-3 அடி இழுத்து போட்டு எப்படியும் ஒட்டிடலான்ட்டு இழுத்து போட்டோம்.
அதுக்குள்ளே யார் கண்டுபட்டதுன்னு தெரில, வேலை புஷ்ஷுன்னு போயிடுச்சு.
அது அதெல்லாம் எல்லாமே ஒரு நல்லதுக்கே. எல்லாத்தையும் பார்த்துன்னு மெரிச்சு துவச்சின்னு தான் வரணும். அதெல்லாம் பார்த்துக்கலாம். வேலை நின்று போயிடுச்சுங்க. சரி பார்க்கலாம், அதுவும் ஒரு நல்லதுக்கு தானே, பார்க்கலாம் பொறுமையாக பார்த்துக்கலான்னு விட்டுட்டு நாங்களும். எல்லாமே ஒரு நல்லதுக்கே. வீடு எப்படி இருக்குது பாருங்க. எங்கேயா நல்லா இங்கெல்லாம் 2 மாங்காய் மரம் சூப்பராக இருந்ததுங்க. வேலைக்காக வெட்டிட்டோம். சரியான மாமரம், பங்களப்பள்ளி சரியாக இருந்தது. 2 மாமரம் வெட்டிட்டோம். இதில் நாங்கள் வந்து காயை கூட அறுக்கிறதே இல்லை. எல்லாம் வந்து எல்லாருமே வந்து அறுத்துன்னு போகிறாங்க. ஆனால் நாங்கள் ஒன்று கூட அறுக்கிறது கிடையாது. வச்சது தான். நாங்கள் எங்கே இங்கே விட்டு காலி பண்ணி 4 வருஷம் ஆக போகுது. எப்போ நான் ஒரு தடவை வருவோம், பார்ப்போம், போயிடுவோம். கொஞ்சம் டிஸ்டன்ஸ், அதனால வர்றதில்லை. அப்படியே போயின்னு இருக்குதுங்க. நல்லா பாருங்க, செம்பருத்தி, பூவரச மரம், தென்னை மரம், இங்கே வேப்ப மரம், இங்கே பாருங்க எலுமிச்சை மரம். அங்கே ஒரே ஒரு சின்ன மாமரம் தான் இருக்குது. அதையும் எடுத்துருவோம் வேலை ஆரம்பிக்கும் போது. இங்கே கூட பெரிய பாபா கோயில் ஒன்று இருக்குதுங்க எங்கள் வீட்டாண்டையே. காமிக்கிறோம், முடிஞ்சால் காமிக்கிறோம் அந்த கோயிலை. சூப்பராக இருப்பார் பாபா.
இங்கேருந்து தெரியுதான்னு பார்க்கலாம் இரு.
தெரியும், அது வீடு கட்டுறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுது. எல்லாம் நிறைய கட்டிட்டாங்க இப்போ, அதனால தெரியாது.
மரம்லாம் இருக்கே, லைட்டாக தெரியுது.
சூப்பராக இருக்குங்க பாபா.
இங்கே நாங்கள் கட்டிலெல்லாம் போட்டு சாயந்தரம் இங்கே உட்காந்து போவோம். நல்லா இருக்குங்க, அருமையாக. இப்போ தான் இப்படி இருக்குது.
மழை பெஞ்சதுனால அப்படி இருக்கு.
புல் பாருங்க எப்படி முளைஞ்சிருக்குன்னு. இங்கே அருமையாக இருந்ததுங்க எங்களுக்கு. எல்லாம் வசதியாக இருக்கும் எல்லாத்துக்குமே, பெரிய இடம். இப்போ அங்கே சிட்டிக்குள்ளே போயிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு. அப்படியே வரலான்னு பார்க்குறோம். கொஞ்ச நாள் சென்று வரலான்னு இருக்கிறோம், பார்ப்போம். இங்கே வந்துட்டுனா சூப்பராக இருக்குங்க வீடியோ எடுக்கிறதுக்கெலாம். அதான் அங்கெல்லாம் வீடு பாரு, அங்கே பாருங்க. இதெல்லாம் நாங்கள் வாங்கும் போதெல்லாம் வீடே கிடையாது. அதான் நிறைய வீடெல்லாம் வந்துருச்சு. ஃபுல்லாக காலி கிரவுண்டாக இருந்துச்சுங்க எல்லாமே.
ஃபுல்லாவே வீடு தான்.
அருமையாக வந்துருச்சு வீடெல்லாம்.
நிறைய வீடு சுற்றி சுற்றி வீடு வந்துடுச்சு. கொசு தான் இங்கே இருக்குமே. கொசு கடிச்சு
கொசு கொசு நம்மளை தூக்கி அலாக்கா அப்படி போட்டுரும் போல இருக்குது. அப்படி கடிக்கும் இங்கே கொசு.
அதுக்குள்ளே இங்கே வீங்கிடுச்சு.
வா சாவி வாங்கிட்டு வா சும்மாப்பா.
இங்கே இங்கே இங்கே. ஓகே காய்ஸ், இப்போ நாங்கள் போயிட்டு சாவி வாங்கிட்டு வந்துட்டு வீட்டுக்குள்ளே போய் காமிக்கிறோம் உங்களுக்கு.
வீடெல்லாம் ஒன்றும் அப்பேற்பட்ட வீடெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சும்மா சிம்பிளாக.
சும்மா உள்ளே எப்படி இருக்குன்ட்டு காமிக்கிறோம்.
நான் சிம்பிளாக இருந்தாலும் நம்மளுக்குன்னு ஒரு சொந்த இடம் தான், அது ஒரு நல்லது இல்லைங்க. ஒரு சந்தோஷம், நம்மளுக்குன்னு ஒரு இடம், அது போதும். கட்டிக்கலாம் பெருசாக கொஞ்ச நாள் சென்ன. பெரிய மரம் இது. நாங்கள் வெட்டிட்டதுக்கு அப்புறம் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குது.
நல்லா இவ்வளோ இவ்வளோ பெரிய காயெல்லாம் காய்க்கும் அதில். சூப்பராக இருக்கும் கொய்யாக்காவும்.
வெட்டிட்டோம் நாங்கள். செம்பருத்தி
செம்பருத்தி.
இங்கே என்னது மாதுளை மரம்லாம் இருந்து, மாதுளங்காய் மரம் அதெல்லாம் இருந்தது.
இந்த சைடு
பின்னாடி கருவேப்பிலை செடி கூட ஒன்று இருக்குது பின்னாடி இன்சைடு.
இந்த சைடு ஃபுல்லாக எப்படி செடி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இந்த சைடு வந்துச்சு. ஸோ இப்போ தான் எல்லாத்தையும் கட்டுறதுக்காக வெட்டிட்டாங்க.
இது வந்து பாத்ரூமு. இந்த கதவெல்லாம் மாற்றணும் வரும்போது தான்.
இது வந்துட்டு பாத்ரூமு
இப்படி எப்படி வந்து
தனியாக வெளியே இருக்குது. மழை பெஞ்சு பாத்ரூம் மேலெல்லாம் தண்ணி வராத அளவுக்கு அடைச்சிட்டு இருந்துச்சு.
குப்பையாக இருந்ததுங்க. மேலே ஏறி அவர் சரி பண்ணார், அப்பா தான் மேலே ஏறி.
இப்போ தான் எங்கள் அப்பா ஏறி க்ளீன் பண்ணார். பாருங்கள், அந்த கிளிப்பை ஆட் பண்ணுறேன்.
ஏய்
மழை வேற
வர்றதுக்கே முடியலங்க இங்கே. என்னமோ ஃபஸ்ட்டில் நாங்கள் வந்து வரும்போது எங்களுக்கு அவ்வளோ தெரியல தூரம். இப்போ எவ்வளோ தூரமாக தெரிகிற மாதிரி இருக்குது.
தூரம் தான். ஆவடினா கிட்டியா உனக்கு?
ஆவடி ஒரு 10 கிலோமீட்டர் இருக்காது நம்ம வீட்டிலேருந்து. 10 இருக்கும். அங்கேருந்து இங்கே ஒரு 6 16 இல்லை 18 கிலோமீட்டர் இருக்கும்.
அங்கே ஒரு தென்னை மரம் இருக்க மாதிரி இந்த சைடு ஒன்று வச்சுருந்தோம். அது வந்துட்டு எப்படி செத்து போச்சு? இடி இடிச்சா?
இடி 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 விழுந்து அப்படியே இதுவாக கருகி போயிடுச்சுங்க மரமே.
இடி விழுந்து மரம் கருகிடுச்சு.
ஒன்று வாங்கி வைக்கணும். அந்த சைடு நம்ம இடம் தான், பக்கத்துலேயும்
இதே சைஸ் அளவு தான் இருந்துச்சு.
கல் அடிக்கிறதுங்க இல்லையா, அது பக்கத்துலேயும் நம்ம இடம் தான். பக்கத்தில் பாதி நம்ம இடம்.
ஸோ பக்கத்து ஃப்ளாட்லேயும் அதுவும் அரை கிரவுண்டு, அதில் ஆல் கிரவுண்டு வந்துட்டு எங்களோடது.
முக்கால் எங்களுது. இது வந்து அரை கிரவுண்டு, ஃபர்ஸ்ட் வாங்கினது அரை கிரவுண்டு, பக்கத்தில் ஒரு கால் கிரவுண்டு, மொத்தம் முக்கால் கிரவுண்டுங்க இது இடம்.
ஆமாம். ஸோ பக்கத்தில் இருக்க இடம் வந்துட்டு இப்போ தான் ரீசெண்டாக வாங்கினோம்.
பாம்பு வேதனா இருக்கு, பூச்சி போட்டு பயமா இருக்குது.
ஏய், இப்போ தான் வீட்டே ஓப்பன் பண்ணுறோம்.
ஒரே மழையில இறுக்கமா இருக்கும், அதனால தாங்க அவரை திறக்க சொல்றோம். இல்லை நாங்களே திறந்துருவோம். டைட்டா இருக்குது இல்லை, அதனால அவரு திறக்கிறாரு.
டைட்டாக இருக்கும்.
மேலே மேலே தட்டு, மேலே தட்டு.
அப்பா
வா இரு இரு.
அடிச்சு அடியில் காதவே.
ஆ
ஐயோ ஃபுல்லாக.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஹோம் டூரை நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. பாருங்கள், எதுவும் தப்பாக கிப்பா நினச்சிடாதீங்க இதெல்லாம் காட்டுறாங்கன்னு. நாங்கள் சும்மா பார்க்குறதுக்கு வந்தோம், சரி அப்படியே காமிக்கலாம் அப்படின்ட்டு தான் காமிக்கிறோம். இங்கே பாருங்கள்,
இதுதான் ஹால்.
இதில் தாங்க நாங்கள் இதுலேயே இவ்வளோ பொருள் வச்சுக்கிட்டு இருந்தோம்.
இது இங்கே வந்துட்டு என்ன பூஜை ரூம் இருந்துச்சு. ஒரு ஷெல்ஃபு மட்டும் வச்சுருந்தோம். இப்போ அதை தான் இடிச்சிட்டு இங்கே கட்டிகிட்டு இருக்காங்க. கட்டிட்டு இருந்தாங்க. இப்போது எதுவும் வேலைலாம் எதுவும் நடக்கலை. வேலை அப்படியே ஸ்டாப் ஆகிடுச்சு. இங்கே ஷெல்ஃபு. இப்போ வந்துட்டு பெட்ரூம் உள்ள போகலாம் வாங்க.
சிரிப்பாக வருது சத்யா நீ பெட்ரூம்னும் போது.
உள்ள வா.
பெட்ரூமெல்லாம் இல்லைங்க, இது சும்மா இப்போ ஒரு ஹாலு ஒரு கிச்சன் பெருசாக அப்படி தான் போட்டோம் நாங்கள்.
பூசிட்டாங்க. ஏன் இங்கே ஒரு ஓட்டம் ஒன்று இருந்துச்சு.
என் பையன் என்ன பண்ணிட்டான், படிக்கிறதுக்கு எனக்கு ரூம் வேணுமா, சின்னதாக இருந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு சொன்னான். அதனால கொஞ்சமாக குட்டியோண்டு தான் சும்மா ரவுண்டு தடுத்துக்கிட்டோம்.
இது வந்துட்டு ஒரு பெட்ரூம் மாதிரிலாம் நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம். சும்மா ட்ரெஸ்ஸு வைக்கிறதுக்கு பீரோ மட்டும்தான் வச்சுருந்தோமே. வேறு எதுக்குமே நாங்கள் உள்ளே வர மாட்டோம். இல்லை.
ஆமாம் ஆமாம், வேறு எதனா ட்ரெஸ் மாற்ற கொள்ள அப்படி தான் வருவோம்.
வெளியே இருந்து கேட்டெல்லாம் கழட்டி கேட்டெல்லாம் கழட்டி இங்கே வச்சுருக்காங்க. ஓடு ஃபுல்லாகவே உடஞ்சிச்சு கைஸ். நாங்கள் அதனால தான் ரெண்ட்டு கூட யாருக்குமே விடலை. ரெண்ட்டு கூட கேட்டுட்டு இருந்தாங்க.
நிறைய பேர் கேட்குறாங்க. வேல்டெக் காலேஜ் இருக்குது பக்கத்தில், எல்லாம் நிறைய பேர் கேட்குறாங்க தான். இது 4 வருஷமாக எல்லாரும் கேட்டிருக்காங்க. ஆனால் வாடகைக்கு விடவே கிடையாது. அப்படியே தான் கிடக்குது. மேலே ஷீட் போட்டு விட வாடகைக்கு விட்டுருக்கலாம். நாங்கள் தான் விடலை.
மழை பெஞ்சா உள்ளே ஃபுல்லாக ஒழுகும். அதனால்
ஷீட்டு போட்டு கூட விட்றதுனா விட்டுருக்கலாம். நம்ம அங்கே இருக்கோம் இங்கே இருக்கோம், எல்லாம் பாதுகாக்கணும். யாரையும் யாரையும் நம்பி முதல்ல விட முடியலங்க.
அடுத்து வந்துட்டு கிச்சனுக்குள்ளே போகலாமா? வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம்.
நிறைய கிச்சன்
எனக்கு வந்துட்டு இந்த கிச்சன் ரொம்பவே பிடிக்கும்.
கிச்சன்
சூப்பராக இருக்கும் இந்த கிச்சன். இங்கே பாருங்கள், இந்த டைல்ஸ் எல்லாம் அழகாக இருக்கும். அப்புறம் இந்த சிங்க் எனக்கு பிடிக்கும். நமக்கு வேணும்னா இப்படி, ஐயோ நான் வர மாட்டேங்குதே,
இது பண்ணிட்டு இருக்கோம்.
இப்படி இப்படி திருப்பி திருப்பி பாத்திரம்லாம் தேய்ச்சிக்கலாம். சூப்பராக இருக்கும். இங்கே தான் வந்துட்டு கேஸ் ஸ்டவ்லாம் வச்சுருந்தோம். இங்கே பாத்திரம் கழுவி வைப்போம். இது ஃபுல்லாக ஷெல்ஃபு. ஆனால் இடமே பத்தாது தான் எங்களுக்கு. சுத்தமாக தான் இருக்கும். மேலே ஒரு லேட்டு. இந்த டைல் சூப்பராக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் இங்கெல்லாம் ஏதோ உடச்சி வச்சுருக்காங்க வேலைக்காக. அப்புறம் இங்கே தான் வந்துட்டு வாஷிங் மிஷின்லாம் வச்சுருந்தோம். அதுக்கு அந்த டேப்பு.
ஆமாம், இங்கே வாஷிங் மிஷினு. சரி.
இங்கே வந்துட்டு ஃப்ரிட்ஜு வச்சுருந்தோம். அப்படியே அந்த சைடு திருப்பு. இங்கே தான் வந்துட்டு டிவி மாட்டி வச்சுருந்தோம். ஸோ இதில் அப்புறம் இங்கே ஒரு டேபிள் ஒன்று இருக்கும். அங்கே வந்துட்டு ஏசி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் காய்ஸ்.
ம்
அவ்வளோதான், அப்புறம் வேறு ஒன்றும் இல்லை. நாங்கள் 4 பேருக்குமே இங்கே தான் படுத்துப்போமே ஹாலில். அங்கே எங்கள் அண்ணன் படுத்துப்பான், அப்புறம் எங்கள் அம்மா, அப்புறம் எங்கள் அப்பா. நான் எங்கே படுத்துப்பேன்? நான் தான் நடுவில் நினைக்கிறேன்.
அப்பா ஓரமாக இந்த ஓரம் படுத்துப்பார்.
லாஸ்ட்டு நான் இங்கே.
ஆமாம், நீ அப்பா பக்கத்தில், நானும் அண்ணனும் பக்கத்தில் பக்கத்தில்.
ஆமாம், நாங்கள் 4 யார் வந்தாலும் இங்கே தான் படுத்துப்போமே. வெயில் நாள் ஆச்சுன்னா வெளியே கட்டில் ஒன்று வச்சுருந்தோம். அதை போட்டு வெளியே போய் படுத்துப்போம். ஜாலியாக இருக்கும் இங்கே.
வேலை ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு காமிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், வேலை ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு ஒரு ஒரு அப்டேட்டாக நாங்கள் சொல்கிறோம், என்னென்ன வேலை போயிட்டுருக்கு, நாங்கள் என்னென்ன பண்ணுறோன்னு சொல்லிட்டு.
சின்னதாக கட்ட போகிறோம், பெருசெல்லாம் ஒன்றும் இல்லை.
இப்போதைக்கு கட்டுற மாதிரிலாம் ஐடியா இல்லை, பொறுமையாக சொல்கிறாங்க.
பார்ப்போம்.
கொசு கடிச்சிச்சு, அங்கங்கே கொசு கடிச்சு வீங்கிச்சு. ஆல்ரெடி 3 இடத்துல மார்க் விழுந்துச்சு. இங்கே இங்கே
நமக்கு அலர்ஜி ஆகுது கொசு கடிச்சாக்கா.
கருப்பு கொசு இது. அப்பா வந்துட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்காரு, என்ன பண்ணுறாரு தெரில. என்னப்பா பண்ணுற?
வழியெல்லாம் நனைதான். எத்தனை உள்ள அதோ மரம் பாரு, அந்த மரத்தை மாமரத்தை அங்கேருந்து பிடிங்கி நட்டோம்ல, அது புஷ்ஷுன்னு போயிடுச்சு, புஷ்ஷுன்னு போயிடுச்சு.
மழை பெஞ்சு. ஆ.
அதுதான் அது நல்லா காய் காய்க்கிற மரம் அது பங்களப்பள்ளி.
எங்க வைக்க போறாரு?
ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து மோட்ரு, அதை போட்டுருக்கு பாருங்களேன், கல் வச்சு கட்டிடுறது.
ம்.
அது வந்து மோட்டரு. இதுதான் டேங்க், மேலே உள்ள டேங்க் மேலே வந்து யாரும் கீழே வச்சுருக்காங்க. 500 லிட்டரு தான் அது. நம்ம இது தானே, எப்போனாலும் போட்டுக்கலாம், நல்லா ஆஃப் பண்ணிக்கலாம், தானாகவே முளைக்கும்.
ம்.
மணத்தக்காளி நீங்கள் வந்து பாருங்கள், துளசி செடி அவ்வளோ சூப்பராக வரும். இது மணத்தக்காளி. ஆனால் குப்பையாக இருக்குதுங்க. இதெல்லாம் வந்து வெயில் காஞ்சாதான் வந்து இன்னொரு நாளைக்கு க்ளீன் பண்ணணும். இப்போல்லாம் கையை வைக்கிறதுக்கு பயமாக இருக்குது.
நிறைய மணத்தக்காளி இருக்கும்.
இங்கே பாரு துளசி, இங்கே துளசி இங்கே பாருங்க, துளசி பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு.
நாங்க இதெல்லாம் கடைஞ்சிலாம் சாப்பிட்ருக்கோம். இதெல்லாம் என்ன சும்மா துளசி.
நிறைய இருக்குங்க. நாங்கள் கட்டி எட்டுமே பாபா கோயிலில் கொடுப்போம்.
இது இந்த கல் அடுக்கி வச்சிருக்கோமே, அந்த இடம் ஃபுல்லாவே துளசியா தான் இருக்குமே.
இதோ பாரு, நிறைய இங்கே பாரு. இதாங்க கேட்டு.
ம்.
எங்கள் கேட்டை பாருங்க, சூப்பர் கேட்டு இல்லைங்க எங்கள் கேட்டு. இதுதான் மெயின் வழி. இப்படி வந்துட்டு தான் உள்ளே போனோம் நாங்கள்.
நாங்க இங்க வந்துட்டு கம்பி வேலி போட்டு வச்சிருந்தோம்.
இப்படி இங்கே ஒரே ஒரே புல்லு புல்லு இருக்கவே பயமாக இருக்குது இந்த பக்கம் வர.
வேலை செய்யறதுக்காக அதை எடுத்துட்டோமா, சரி அதனால அந்த வழியிலே வந்தாச்சு.
இங்கே புல்லுலாம் இருக்கவே எங்களுக்கு பயமாக இருக்குது இந்த பக்கம் வர்றதுக்கு, பூச்சிலாம் இருக்குமோன்னுமோன்ட்டு. இப்படி தான் திறந்து தான் இப்படி தான் வரணும். நாங்கள் இப்படி வரல, சைடு வழியாக வந்துட்டோம்.
ஃபுல்லா பாசெல்லாம் புடிச்சு போயிருக்கு போல.
ம் அருமையாங்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. நாங்கள் இருக்கும்போது கோலம்லாம் போட்டுன்னு க்ளீனாக வச்சுப்போம். அதான் ஆள் இல்லைன்னா அப்படி தான் போல இருக்குங்க. ஆள் இருந்தால் தான். மாங்காய் நிறைய காய்ச்சிதுங்க இந்த வருஷம். வந்தோம் பார்த்தோம், பிஞ்சியாக இருந்ததுன்னு போனோம், அவ்வளோதான். வரல, யாரோ அறுத்துன்னு போயிட்டாங்க. இன்னொரு தடவை வந்தோம் அறுக்கலான்னு பார்த்தோம், அவ்வளோதான். அது உள்ளே போனோம், மறுபடியும் யாரோ அறுத்துன்னு போயிட்டாங்க. எங்கள் ஒன்று கூட இதில் பறித்து சாப்பிட்டதே கிடையாதுங்க நாங்கள் மாங்காயை. அது சூப்பராக இருக்கணும் ஆனால் சொல்லுவாங்க. அது வருமா ரெண்டு மாங்காய் தொங்குது பாரு, அதான் அதை உள்ள தெரும் தொங்குது பாரு.
ஏதோ
ரெண்டு காய் சின்ன சின்ன தொங்குது பாரு, ரெண்டு காய் தொங்குது பாரு.
ஐயோ என் கண்ணுக்கு தெரியலையே.
அதை தொங்குது பாரு, மூணு காய் மொத்தமாக தொங்குது பாரு. இதில் பாரு, இங்கே வா, இப்படி வா, இதை தொங்குது பாரு. அதை பாரு, உனக்கு கண்ணு தெரியல போல இருக்கு.
ஆஹா தெரியல எனக்கு.
எவ்வளோ ஹைட்டு இப்போ அப்பா வர மேலே இருந்தாரு. மூணு காய், மூணு காய் தொங்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ ஆமா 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 ஆமா.
மூணு பிஞ்சியாக இருக்குது, குட்டி குட்டியாக.
ஆ இல்ல.
அதுவும் நம்மளுக்கு கிடைக்கும், நம்மளுக்கு அதுவும் சாப்பிட்றதுக்கு அமைப்பு இருக்காது.
ம்.
யாருன்னா தான் பறிச்சுன்னு போவாங்க. ஆள் இல்லாதது இங்கே இருக்கிறவங்களுக்கு கொண்டாட்டமாக இருக்கும் எல்லாம் பறிச்சு சாப்பிட்றதுக்கு. மேலே போயிட்டு உடச்சி போட்டாருங்க அந்த மா இலையெல்லாம்.
மா இலை.
தீபாவளி வருதுல்ல, நம்ம கொஞ்சம் எடுத்துன்னு போகலாம் வீட்டுக்கு.
ஃப்ரிட்ஜில் வச்சுனா
கனகாமரம் செடியெல்லாம் போயிடுச்சா?
இன்னும் எந்த செடி அங்கே இருக்குது?
இங்கே
எல்லாமே வீடே போயிடுச்சு. உனக்கு கனகாமரம் செடிக்கு போகிறேன்னு
போன வாட்டி இந்த தொட்டியில் மாங்காய் மாம்பழம் சாப்பிட்டு கொட்டையை போட்டுட்டு போனோம். நல்லா வளர்ந்து வந்துச்சு. அதுக்குள்ளே காணோம்.
காணோம். அதான் காணோம்.
இந்த வாட்டி இருக்கிறது அடுத்த வாட்டி வந்தால் இருக்க மாட்டேங்குது.
நல்லா இல்லை அந்த இலை, மாயிலை பூச்சி பூச்சியாக இருக்குது. நல்லா போச்சு.
அது கொட்டும் போது சரிஞ்சிருச்சான். சரிஞ்சு.
இதெல்லாம் தான் ஃப்ரெண்ட்ஸ் ரோடு.
இதுலேருந்து ஸ்ட்ரெயிட் ரோடு தான் இது. ஆமாம்,
எல்லாமே ரோடு தான். இது எல்லாம் அப்படி முளைச்சி கிடக்குது.
ஃபுல்லாக செடி இருக்கிறதுனால இது ஸ்ட்ரெயிட்டாக ரோடு மாதிரி தெரியாது.
இதுதான் நம்மளுக்கு வர வழி. நான் போகிறேன் பாருங்க, இதுதான் வழியே.
இதுதான் ஸ்ட்ரீட் ஃபுல்லாக.
இது நீட்டாக ஸ்ட்ரீட் தான். போகிறதுக்கே பயமாக இருக்குல்ல, பூச்சி பூச்சி இருந்தாங்க.
இதுதான் காய்ஸ் நம்மளோட என்ட்ரன்ஸ். காய்ஸ் இந்த மரம் பார்த்தீங்கன்னா மாங்காய் மரம். அங்கே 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 நட்டு வச்சுருந்தோம். அது வந்துட்டு வீடு கட்டுறதுக்காக ஜேசிபி வச்சு நோண்டி எடுத்துகிட்டு வந்து இங்கே நட்டு வச்சோம். பட் அதான வளரும்னு நினச்சி நட்டோம். ஆனால் அது வரல, செத்து போச்சு. மழை வருது காய்ஸ். இப்போ அப்பா பார்த்தீங்கன்னா மோட்ரு போட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்ட்டு மோட்ரு போட்டிருக்காரு. மோட்ரு ஃபுல்லாக ரொம்பிடுச்சு, இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நேரம் ஓடட்டும்னு சொல்லிட்டு வச்சுருக்காரு. ரொம்ப நாளாக போடலையா, அதனால தான். மழை பெய்யுது, நான் உள்ளே வந்திருக்கேன். நான் உள்ளே நிற்கிறேன். அவர் வெளியே சும்மா சின்ன சின்ன வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. இந்த மழையில் போயிட்டு எங்கள் அப்பா வண்டி வாஷ் பண்ணிகிட்ருக்காரு பாருங்க. இங்கே வந்தால் தான் வண்டியெல்லாம் வாஷ் பண்ண கரெக்டாக இருக்குமே. மோட்ரு போட்டு ஓஸ் விட்டு நல்லா வண்டியை வாஷ் பண்ணுறதுக்கு. அங்கேயா இருந்தால் பக்கெட்டில் துணி போட்டு துணியை வச்சு வச்சு துடைக்கணும். இங்கேனா அப்படி இல்லைல்ல காய்ஸ். இங்கே பாருங்கள், ஓஸில் எப்படி அடிக்கிறாரு. மழை வேறு பெய்யுது. வரும்போது வந்தாச்சு, போகும்போது எப்படி போகிறதுன்னு தெரியல. மழையில் நனைஞ்சிட்டு தான் போகணும் போல். பார்க்கலாம் எப்படி போகலான்ட்டு. நான் எதுக்கு உள்ளே இருந்து பேசுகிறேன் பார்த்தீங்கன்னா, வெளியே ஃபுல்லாக மழை பெய்யுது, அதனால தான் உள்ளே இருந்து பேசுகிறேன். உள்ளே ஃபுல்லாக இருட்டாக இருக்குது, லைட்டும் இருக்குது, பட் ஆனால் அவ்வளோ ஒன்றும் வெளிச்சம் இல்லை. உள்ளே பாருங்கள், ஃபுல்லாக ஒரே அலங்கோலமாக இருக்குது.
ஸோ இந்த வீடு வந்துட்டு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எங்களுக்கு பிடிக்கும், எனக்கு எங்கள் அண்ணனுக்கு ரொம்பவே பிடிக்கும். அப்புறம் ஊரில் இருந்துட்டு தங்கச்சி தம்பிங்களாம் வருவாங்க. மே மந்த்து ஸ்கூல்லாம் லீவ் விட்டால் அவங்களாம் வருவாங்க. ஸோ எல்லோரு கூடயுமே ஒரு என்ஜாய் பண்ண இந்த வீடு தான் காய்ஸ் இது. நல்லாயிருக்கும். அப்போல்லாம் சின்ன பசங்க இல்லையா, அது தம்பி தங்கச்சிங்க நல்லா என்ஜாய் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு தெரிஞ்சு ஜாலியாக ஒரு மே மந்த் ஆனால் எல்லாருமே வந்துடுவாங்க. ஸோ இங்கேருந்து வெளியே போய் விளாட்றது, ரோட்டில் விளாட்றது, வெளியே வந்துட்டு சமைப்போம் அடுப்பெல்லாம் வச்சு, அந்த மாதிரிலாம். இது தாயபாஸ் விளாடுவோம் திண்ணையில். நான் கொரோனா டைம்லலாம் நான், எங்கள் அம்மா, எங்கள் அண்ணன் நைட்டு 2 மணி வரைக்கும் தாயபாஸ் தான் விளாடுவோமே. ரொம்பவே ஜாலியாக இருக்கும் எங்களுக்கு. ஸோ அது எப்படி சொல்கிறதே தெரில, அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு அந்த டைம்லலாம். நானும் எங்கள் அம்மா எங்கள் அண்ணன் கல்லாங்கா விளாடுவோம். ஊர்லேருந்து யாராவது வந்துட்டால் கூட, தங்கச்சி தம்பிங்க யாராவது வந்தால் கூட அவங்க கூட சேர்ந்து விளாடுவோம். அப்போல்லாம் ஜாலியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போல்லாம் அதெல்லாம் வராது இல்லையா? ஸோ சின்ன பசங்களாக இருக்கிறப்ப தான் அதெல்லாம் என்ஜாய் பண்ண முடியுமே. ஸோ எல்லாருமே வளர்ந்துட்டாங்க, எல்லோரும் காலேஜ் போகிறாங்கன்றப்போ இப்போ அந்த மாதிரி ஒரு என்ஜாய்மெண்ட்லாம் இல்லை. அவ்வளோதான் காய்ஸ், இந்த வீட்டோட ஹோம் டூர் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது எங்களை பற்றி கேட்கணும், இல்லை எங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் சொல்கிறோம் எங்களை பற்றி. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் புதுசாக யாராவது பார்க்குறீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் கைஸ். பாய்.